Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from 65 lakhs.
SVC Aditya Movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
தமிழகத்தில் இன்னைக்கு சட்ட ஒழுங்கு பார்க்கும்போது ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பார்த்த ஒரு சம்பவம் அதை நம்ம எல்லாரும் வந்து யோசிக்க வைக்கிறது. அந்த பெண் குழந்தைக்கு அந்த தைரியம் இருந்தது, எனக்கு இப்படி நடந்திருக்குன்னா நாளைக்கு இவன் வந்து மற்ற பெண்களுக்கு இந்த மாதிரி பண்ண மாட்டானா என்ன நிச்சயம், இவனை நிச்சயமாக நான் காட்டி கொடுத்து தான் ஆகணும், தண்டனை வாங்கி கொடுத்து தான் ஆகணும்னா அந்த பெண் குழந்தைக்கு இருக்கிற தைரியத்தினால தான் இன்னைக்கு gnyanasekar அரெஸ்ட் ஆயிருக்காரு. முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் இருக்கட்டும், இல்லை கட்சியில் இருக்கிற அத்தனை பெண்கள் யாருமே இது வரைக்கும் இதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. கேள்வி கேட்கறது நியாயமான கேள்விகள். அந்த எந்த கேள்விக்கு திமுக சார்பாக பதில் இல்லை. அதனால தான் அவங்க எல்லாரும் வந்து எங்களை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ நாளைக்கு எங்க பேரணிக்கு எங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கல. நீதிமன்றத்துக்கு எதிராக பேசினாக்கா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிடும். நாங்கள் அதை பேச விரும்பல. ஆனால் யாருமே வந்து இது பப்ளிசிட்டி ஆக்கணும்னு ஆசைப்படலை. நியாயத்து கிடைக்காத பட்சத்தில் நியாயத்துக்காக போராடிட்டு இருக்கோம். நிச்சயமாக தமிழகத்தில் இன்னைக்கு சட்ட ஒழுங்கு பார்க்கும்போது ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் பார்த்த ஒரு சம்பவம் அதை நம்ம எல்லாரும் வந்து யோசிக்க வைக்கிறது. நம்ம எங்கே தவறு பண்ணிட்டு இருக்கோம்? ஒரு சராசரியான ஒரு மனுஷன் பல்கலைக்கழகத்துக்குள்ள உள்ள போய் ஒரு மாணவியை மிரட்டி அவளை வந்து பலாத்காரம் செஞ்சு மொபைல் எல்லாம் ரெக்கார்டு பண்ணி அவளை மிரட்டி நான் எப்போ கூப்பிட்றேனோ அப்போல்லாம் நீ வரணும்னு நான் சொல்லி அந்த பெண் குழந்தைக்கு அந்த தைரியம் இருந்தது. எனக்கு இப்படி நடந்திருக்குன்னா நாளைக்கு இவன் வந்து மற்ற பெண்களுக்கு இந்த மாதிரி பண்ண மாட்டானா என்ன நிச்சயம், இவனை நிச்சயமாக நான் காட்டி கொடுத்து தான் ஆகணும், தண்டனை வாங்கி கொடுத்து தான் ஆகணும்னா அந்த பெண் குழந்தைக்கு இருக்கிற தைரியத்தினால தான் இன்னைக்கு gnyanasekar அரெஸ்ட் ஆயிருக்காரு. இல்லைன்னா யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. நம்ம பார்த்துக்கு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அந்த பெண் வந்து எப்படியே வந்து அந்த ஆள் வந்து பிளாக்மெயில் பண்ணிட்டே தான் இருப்பான். ஆனால் இந்த பெண்ணுக்கு அந்த தைரியம் இருக்கிறதுனால அது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இந்த தைரியம் எல்லா பெண்களுக்கு வரணும். ஃபர்ஸ்ட் சட்ட ஒழுங்கு சொல்லும்போது முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் இருக்கட்டும், இல்லை கட்சியில் இருக்கிற அத்தனை பெண்கள் யாருமே இது வரைக்கும் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல. அதுதான் ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன் மற்ற இடத்துல நீங்கள் வந்து குரல் கொடுக்குறீங்க, பார்லிமெண்ட்டில் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுறீங்க, அசம்பிளியில் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுறீங்க, அசம்பிளி நடத்தாமல் பார்லிமெண்ட் நடத்தாமல் தெருவில் உட்காந்துட்டு நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி அழுதுட்டு புரண்டுட்டு எல்லாமே வேலை பண்ணுறீங்கல்ல. அப்போது நம்ம மாநிலத்தில் பெண்ணுக்கு இப்படி ஒரு படிக்கிற பெண்ணுக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் நடக்கும்போது ஏன் நீங்கள் குரல் கொடுக்கல? இது மட்டும் இல்லை, புதுக்கோட்டையில் நடந்தது, கன்னியாகுமரியில் நடந்தது, கள்ளக்குறிச்சியில் நடந்தது, அண்ணா நகரில் நடந்தது. 4 வருடத்தில் எத்தனை கொலைகள், எத்தனை இந்த மாதிரி ஒரு வன்கொடுமைகள் நம்ம பார்த்துருக்கோம். யார் குரல் கொடுத்தா? யாராவது அந்த பெண்கள் வந்தாங்களா வெளியில்? அப்போ நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களா? அப்போ நீங்கள் வந்து பேரணி வச்சிங்களா? ஏன்னா உங்கள் ஆட்சியில் இருக்குது, உங்கள் ஆட்சியில் தவறு நடக்கும்போது நாங்கள் பேச மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து கட்சிக்கு எதிராக நாங்கள் ஒரு வார்த்தை சொன்னோம்னா கட்சியில் இந்த தூக்கிடுவாங்கன்னு அந்த பயம்.
ஸோ I think ஒரு பெண்களுக்கு ஒரு பிரச்சனை நான் இருக்கும்போது கட்சி ரீதியாக நம்ம பார்க்கக்கூடாது. பெண்ணாக ஒரு பெண்ணுக்கு எப்படி நம்மளால் வந்து ஒரு சப்போர்ட் பண்ண முடியும்? இன்னைக்கு அந்த குழந்தை, நாளைக்கு உங்கள் வீட்டு குழந்தை, என் வீட்டு குழந்தை, யார் வேணாலும் இருக்கலாம். அப்போ நம்ம இன்னைக்கு பெண்கள் கூட நின்றுட்டு அவங்களுக்கு வந்து துணையாக நின்றுட்டு உனக்கு நான் இருக்கேன் அந்த தைரியம் சொல்லி கொடுக்கலன்னா நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு யார் தைரியம் சொல்லுவாங்க? ஸோ I think எல்லா பெண்கள் வெளியில் வரணும், பேசணும். காங்கிரஸ் பார்த்தும் கேட்குறேன் நான். காங்கிரஸ்லேருந்து ராகுல் காந்தி இதை பற்றி ஒரு வார்த்தை பேசினாரா? பிரியங்கா காந்தி இதை பற்றி ஒரு வார்த்தை பேசினாங்களா? இல்லை அந்த காங்கிரஸில் இருக்கிற எம்பிஸ் இங்கே இருக்காங்க, அவங்க யாராவது இதை பற்றி பேசினாங்களா? போராட்டம் நடத்தினாங்களா? இல்லையே. நீங்கள் எல்லாரும் மௌனம் காக்குறீங்க. நான் உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் உங்கள் நாற்காலி முக்கியம், உங்கள் உங்கள் பதவி முக்கியம். பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா அரசியல், நாற்காலி, பதவி இது எல்லாமே தாண்டி ஒன்றா நின்னா தான் பெண்களை பாதுகாப்பு பார்த்துக்க முடியும்.
இந்த சம்பவத்துக்கு எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டாலே கைது செய்யறது, போராட்டத்தை பண்ண விடாம தடுக்கிறதை எப்படி மேம் பார்க்குறீங்க? கிட்டத்தட்ட இப்போ ஏடிஎம்கே இருக்கட்டும், இப்போ அன்புமணி சௌமியா நிறைய ரெண்டு முறை எல்லாருமே
என் தமிழிசை அக்காவும் 2 முறை அரெஸ்ட் பண்ணாங்களே. ஆமாம், இல்லை அதுதான் சொல்கிறேன். உண்மை பேசும்போது பயப்படுறாங்க. நாங்கெல்லாம் போராட்டம் நடத்தினா உண்மை மக்கள் மத்தியில் கொண்டு போயிடுவோம், அது மட்டும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் கேள்விக்கு எழுப்புறது, கேள்வி கேட்கறது நியாயமான கேள்விகள். அந்த எந்த கேள்விக்கு திமுக சார்பாக பதில் இல்லை. அதனால தான் அவங்க எல்லாரும் வந்து எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ நாளைக்கு எங்கள் பேரணிக்கு எங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கல, பெர்மிஷன் கொடுக்கலன்னா இந்த பேரணி நடத்தும். நடக்கும்போது எங்களை அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணட்டும், பார்த்துக்கலாம்.
கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி காரங்க கூட சொல்றாங்க, கண்டிப்பா இதை நீங்க அலோவ் பண்ணணும், இது அனைவரோட இது அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அது கேட்க மாட்டாங்க. ஏன் இன்னைக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் ஏர்போர்ட்டில் பேசும்போது அதான் கேட்டார், அந்த சார் யாருன்னா கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள், இதை விசாரணை நடத்தணும், சார் சொல்லி தான் விட்டாங்கன்னா அந்த சார் யாருன்னா. அதுக்கும் பதில் வருதா? பதில் வரலையே, வராது, பதில் வராது.
இறுதியாக பெண்கள் பாதுகாப்பில் உண்மையான கவனம் செலுத்தாமல் பாலியல் வன்கொடுமை வழக்கை அரசியலாக்குவது ஏன்னு நீதிபதி வேல்முருகனே கேள்வி கேட்டிருக்காரு. ஏன் அரசியலாக்குறீங்க? இதை பெண்கள் பாதுகாப்புக்கு?
அரசியல் யாருமே ஆக்கல. இன்னைக்கு நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு எதிராக பேசினாக்கா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகிடும். நாங்கள் அது பேச விரும்பல. ஆனால் யாருமே வந்து இது பப்ளிசிட்டி ஆக்கணும்னு ஆசைப்படலை. நியாயத்தை கிடைக்காத பட்சத்தில் நியாயத்துக்காக போராடிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாஜக வந்து பப்ளிசிட்டி தேடி என்ன சாதிக்க போகுது? உலகத்திலேயே எல்லாருக்கும் தெரியும், இந்தியா இன்னைக்கு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து பாஜக கடந்த 10 வருடங்களாக ஆட்சியில் இருக்கும்போது, இன்னும் 5 வருஷத்துல இந்தியா வந்து நம்பர் 1, உலகத்திலே நம்பர் 1 ஒரு நாடு இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். இவ்வளோ முன்னேற்றம் நம்ம வந்து பாஜகவில் பார்த்துருக்கோம். உலகத்திலே மிக சிறந்த தலைவர் யாருன்னு அப்படி பார்க்கும்போது மோடி அவர்கள் பேக் டு பேக் அவர் தான் ஜெயிச்சிட்ருக்காரு. நாங்கள் பப்ளிசிட்டி தேடணும்னு அவசியமே கிடையாது. உலகத்துலேயே எல்லாருக்கும் தெரியும் பாஜக யார், மோடி யாருன்னா. நாங்கள் பப்ளிசிட்டி தேடல, நாங்கள் நியாயத்துக்காக போராடிட்டு இருக்கோம். நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் போராட்டிட்டு தான் இருப்போம். இது பாஜகவில் இருக்கும், எங்களுக்கு பின்னாடி மோடி அவர்கள் இருக்காரு, எங்களுக்கு பின்னாடி தாமரை இருக்குன்னா நாங்கள் பெருமையாக சொல்லிக்கிறோம், ஆமாம் நாங்கள் பாஜகவில் இருக்கோம். ஆனால் இது பாஜக வந்து தனக்கு பப்ளிசிட்டி தேடுறதுக்காக நடத்துகிற போராட்டம் இல்லை ஆர்ப்பாட்டம் கிடையாது.
இது பெண்களுக்கு நியாயம் கொடுக்கணும். பிரதமர் அவர்கள் பெண் சக்தி அப்படி நான் சொல்லும்போது பெண் முன்னேறினாதான் இந்த நாடு முன்னேறணும் அவர் சொல்லும்போது, அந்த பெண்கள் முன்னேறணுங்கிறதுக்காக, பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் நடத்துகிற பேரணி இது.
இறுதியாக மேம், சென்னை உட்பட தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து சட்டம் ஒழுங்கு, பாலியல் துன்புறுத்தல், அப்புறம் கஞ்சா, குட்கா, அந்த மாதிரி நிறைய இது நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அது எப்படி மேம் பார்க்குறோம்?
ஏன் இது சாதிக் பாஷா எந்த கட்சியில் சார்ந்தவர்? இப்போ இங்கே gnyanasekar அரெஸ்ட் ஆனார், அவர் எந்த கட்சியில் சார்ந்தவர்? மற்ற இடத்துல எல்லாமே பார்க்குறோம். கள்ளக்குறிச்சியில் வந்து எல்லாரும் கள்ள சாராயம் குடிச்சிட்டு இறந்தாங்க, நானும் போயிட்டு வந்தேன். அந்த கள்ள சாராயம் காய்ச்சினவர் யார்? எந்த கட்சியில் சார்ந்தவர்? அதை விற்பனை செய்கிறவர் யார்? எந்த கட்சியில் சார்ந்தவர்? இப்போ எல்லாமே பார்க்கும்போது நீங்கள் என் கட்சியில் இருக்கிறதுனால நான் உங்களை பாதுகாப்பேன், ஏன்னா எல்லாத்துலேயும் எனக்கு கமிஷன் இருக்குன்னா திமுக காரங்க யோசிக்கிறான்ல. அப்போ நீ வந்து அப்படி பண்ணக்கூடாது. நீ வந்து ஒரு உண்மையில் ஒரு மாநிலத்துக்கு மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா மக்களுக்காக நீங்கள் நியாயமாக ஒரு ஆட்சி நடத்தணும்னா தவிர எனக்கு எங்கே லாபம் வரப்போகுது அது மட்டும் பார்த்துட்டு நீங்கள் ஆட்சி நடத்தக்கூடாது. ஏன் இதே வந்து முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் வந்து கல்வி ரீதியாக எல்லா வகைகளும் அவங்களுக்கு வசதி பண்ணி கொடுப்பேன் நான் சொன்னார். 44,000 கோடி, 44,000 கோடி நீங்கள் வந்து எஜுகேஷன் பாலிசியில் எங்கே போச்சு? எங்கே இருக்குது அந்த பணம்? யாருக்கு அது தெரியுமா? அதுக்கு பதில் வருதா? வரல. அப்போது நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணும்போது 10,000 கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்குது, அதில் வந்து 10 செங்கல் கூட நீங்கள் வைக்கல. ஆனால் 44,000 கோடி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது எங்கே இருக்குது? பதில் இல்லையே. கேள்வி கேட்குறோம், உண்மையான கேள்வி கேட்குறோம், தைரியமாக கேள்வி கேட்குறோம், பதில் கொடுங்க. அது மட்டும் தான் சொல்கிறோம்.
அடுத்து 2026 எப்படி மேம்?
தெரியலையே, வெயிட் பண்ணி 2026 எலெக்ஷன் சொல்கிறீங்களா? எலெக்ஷன் பற்றி இன்னும் டைம் இருக்குது. அதான் இப்போ திமுக காரங்க எதுக்கும் பதில் வரலைன்னா நாங்கள் ஸ்லீப்பிங் மோட்ல இருக்கோம். ஏன்னா 26க்கான எலெக்ஷனுக்கு மக்களுக்கு வந்து இன்னும் எப்படி பொய்யான வாக்குறுதி கொடுக்கலாம் அந்த பிளானிங்ல உட்காந்துட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த பிரச்சனை இன்னைக்கு நடந்த ஒரு பெண் குழந்தைக்கு இப்போ நடந்த பிரச்சனையோட நிற்கக்கூடாது. 25 லட்ச ரூபாய் அவ கொடுத்தாச்சு அந்த குழந்தைக்கு. அவள் வந்து வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கா அது யாராலையும் சாகிற வரைக்கும் அவளால் மறக்க முடியுமா? அவ குடும்பத்துக்கு நடந்த பிரச்சனை அவங்களால மறக்க முடியுமா? பெற்றோர்களுடைய அந்த துன்பை எது வரைக்கும் அந்த குழந்தை இருக்கிற வரைக்கும், அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த துன்பம் இருக்கதானே செய்யும். ஒவ்வொரு முறையும் அந்த குழந்தை ஒரு நிமிஷம் எங்கிருந்து வெளியில இருந்து உள்ள வரும்போது அந்த பயம் இருந்துட்டே தான் இருக்கும். ஒரு இருட்டு பார்த்த பயம் இருக்கும், ஒரு ஆம்பளை தனி ரோட்ல பார்த்தா பயம் இருக்கும், ஒரு ரூம்ல ஒரு பையனோட இருந்தா பயமா இருக்கும். அந்த அளவுக்கு துன்பப்படுத்துறதுக்கு அப்புறம் நீங்க 25 லட்சம் நாங்கள் கொடுத்துட்டோம், அதனால தான் கல்வி வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டோம், அதனால தான் எல்லாமே சரியாயிடுங்கிறது கிடையாது. இது எங்கே முற்றுப்புள்ளி வைக்கணும்? அரெஸ்ட் பண்ண உடனே ஏன் விட்டீங்க? அவ ஹிஸ்ட்ரி ஷீட்டர் தானே. ஏற்கனவே அவன் மேலே பல கேசஸ் இருக்குல்ல. ஏற்கனவே ஒருத்தனை வந்து கிட்னாப் பண்ணிட்டு அங்கேருந்து 25 லட்ச ரூபாய் கேட்டு அது 12 லட்ச ரூபாய் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் விடாமல் போலீஸால் வந்து 2018 ஏதோ வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் கிடையாது. இப்போதான் ஒரு 6 வருஷம் கூட ஆகலை, 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஸோ ஹிஸ்ட்ரி ஷீட்டர் எந்த வகையில் ஃப்ரீயாக விட்டுருக்கீங்க? இது complete fall of law and order தான் நாங்கள் சொல்கிறோம். இதுதான் முதலமைச்சர்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நடந்த பிரச்சனையில் நேற்று வந்து இந்த பிரச்சனை நடக்கல, நாளைக்கு நடக்காது அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனை தமிழகத்தில் ஒரு பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி பாலியல் தொல்லை நடக்கும்போது நீங்கள் பணம் கொடுத்துறீங்க, நீங்கள் வந்து ஓகே இது வந்து இந்த கட்சியில் சார்ந்தவன் அந்த கட்சியில் சார்ந்தவன் அதுதான் பெருசுப்படுத்திட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு பெண் பாலியல் தொல்லை நடக்கும்போது எந்த கட்சி ரீதியாக பேசக்கூடாது. இன்னைக்கு நாங்கள் வந்து பாஜக ஆஃபீஸ்ல இருக்கோம், ஆனால் நாங்கள் வந்து பாஜக சார்பாக நாங்கள் பேசல. ஒரு பெண்ணுங்கிறது முறையில் நாங்கள் எல்லாரும் இங்கே கலந்து பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு பின்னாடி பாஜக இருக்கு, அது வேற விஷயம். ஆனால் தயவு செஞ்சு அது பொலிட்டிக்கல் ஆக்காதீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து ஒரு எந்த ஒரு சோஷியல் பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் முதல்ல நீங்க ஆடுற மாநிலத்தில் இது நடக்கலையா, உங்க மாநிலத்தில் இது நடக்கலையா, பெண்கள் வந்து உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபுட்பால் கிடையாது. இங்கே அங்கே தூக்கி வீசி அவளை பற்றி பேசுறதுக்கு. முதல்ல இந்த பெண் குழந்தைக்கு நான் வந்து நிச்சயமாக பாராட்டுவேன். நான் தைரியமாக வெளியே வந்து பேசினா. நிறைய பெண்கள் பயத்தில் பேச மாட்டேங்கிறாங்க. அவளை வந்து பலாத்காரம் செஞ்சதுக்கப்புறம் பாலியல் தொல்லை நடந்ததுக்கப்புறம் அவள் வந்து ஃபோன் நம்பர் வாங்கிட்டு நான் எப்போ வர சொல்வேன் அப்போ நீ வரணும் அதெல்லாம் மிரட்டியும் அந்த பெண் குழந்தைக்கு ஒரு தைரியம் இருந்தது. என்ன மாதிரி இன்னொரு பெண் பாதிக்கப்படக்கூடாது, இந்த மாதிரி இந்த ஆளை பற்றி நான் பேசலைன்னா நாளைக்கு இன்னும் எத்தனை பெண்களோட வாழ்க்கையை சீரழிய போகும்னா சொல்லிட்டு அவள் வந்து வெளியில பேசியிருக்கா. முதல்ல அந்த பெண் குழந்தை பாராட்டணும். அந்த குழந்தை பற்றி வெளியில அவளுடைய எல்லா தகவல்கள் வெளியில கொடுத்தாங்க பாருங்க, அவங்கள முதல்ல தண்டிக்கணும். யார் கொடுத்தது, யார் கொடுக்க சொல்ற, அது சட்ட ரீதியாக தவறு தானே. யார் வெளியில கொடுத்தது? நம்ம நிர்பயா சொல்லும் போது கூட எவ்வளோ நாள் கழிச்சு தான் அவளோட பேர். ஆனா இன்னி வரைக்கும் நாங்க அந்த பெண் குழந்தையோட பேர் சொல்றதுல நிர்பயா மட்டும் தான் கூப்பிடுறோம். அப்படி இருக்கும்போது யார் இந்த குழந்தை பத்தி வந்து பேரெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் பர்சனல் டீட்டெயில்ஸ் வெளியே கொடுத்தாங்க? ஏன் அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? பேர் கொடுத்தாச்சு, அது யாரும் பேசுனாங்க. இது பாஜக, அதிமுக, திமுக, வேற ஏதோ கட்சி எல்லாமே கலந்து நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நான் தயவு செஞ்சு இது பொலிட்டிக்கல் பிரச்சனை ஆக்காதீங்க. பெண்களுக்கு எந்த மாநிலம் இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது அது ஃபுட்பால் மாதிரி கால் பந்து மாதிரி இங்கே தூக்கி வீசி அங்கே தூக்கி வீசி அவளை வந்து இன்னும் கேவலப்படுத்த வேண்டாதான் நான் என்னுடைய வேண்டுகோள்.
மேடம், நீங்க தேசிய மகளிர் ஆணையத்துல இருந்திருக்கீங்க. தமிழகத்தை வந்து மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு
நான் இப்போ NCW member இல்லை, அதனால தான் அதை பத்தி என்னால பேசக்கூடாது.
இருந்திருக்கீங்க.
இருந்திருக்கேன், அதனால தான். ஆனா இப்போ இல்லை, ஸோ அதை பத்தி நான் இப்போ பேசவும் கூடாது.
ஒட்டுமொத்தமா தமிழக மாநிலம் மற்ற மாநிலத்தோட கம்பேர் பண்ணும்போது பெண்களுக்கான பாதுகாப்புல எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ரொம்ப மோசமா இருக்கு. ஏன்னா கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு தான் வரும். கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு தான் வரும்போது ரொம்ப கேவலமா இருந்தது. ஏன்னா நம்ம மாநிலத்திலேருந்து இவ்வளோ பிரச்சனைகள் உண்டா அப்படி பார்க்கும்போது.
இல்ல மேடம், டேட்டா உங்களுக்கு தெரியும். அந்த வகையில நீங்க பொத்தாம் பொதுவா ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்ல டேட்டா இருக்கும். இப்போ நான் NCW சார்பாக என்னால் பேச முடியாது. டேட்டா உங்களுக்கு தெரியும்னா நீங்களே டேட்டா நீங்க போட்டுக்கோங்க. ஆனா NCWல இருந்திருக்கேன், அதுக்காக நான் வந்து ஒரு மகளிர் ஆணையில இருந்திருக்கேன், அதுக்காக நான் இப்போ பேசக்கூடாது, அது தவறாக இருக்கும். I don't have any rights to speak on behalf of NCW. அந்த டேட்டா கூட என்னால் வெளியில போக முடியாது. நீங்க உங்களுக்கு டேட்டா இருக்குன்னா தாராளமா நீங்க அதை பப்ளிஷ் பண்ணிக்கோங்க.
No, as a woman activist, how do you compare Tamil Nadu state with other states?
We cannot compare. Why are we comparing is what my question is.
No, on the part of
நம்ம வந்து இந்த மாநிலத்துல கம்மியா இருக்கு, நம்ம மாநிலத்துல அதிகமா இருக்கு, அந்த கட்சி வந்து காங்கிரஸ் ஆட்சியில அதிகமா இருக்கு, இங்க பிஜேபியில வந்து கம்மியா இருக்கு, இல்ல இந்த இடத்துல பிஜேபி வந்து ஆளுங்கட்சி இருக்கு, அதனால தான் அங்க அதிகமா இருக்கு. அப்படி பண்ணவே கூடாதுன்னு நான் சொல்றேன். Don't do it. ஒரு பெண்களுக்கு நம்ம நாட்டுல ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது எந்த மாநிலத்துல அதிகமா இருக்குன்னா வேண்டாம். ஏன்னா அது உடனே நீங்க வந்து கட்சி ரீதியாக அது வந்து சாணி பூசுறீங்க, அது பண்ணாதீங்க. I am saying ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, அதுதான் நம்ம பார்க்கணும். இன்னொன்னு, நம்ம மாநிலத்துல, நம்ம மாநிலம் தமிழகம் சொல்லும்போது, ஒரு தமிழகத்துல நம்ம ஒரு தமிழக மாநிலம் சொல்லும்போது ஒரு பெருமையோட சொல்றோம், ஒரு கண்ணகியோட நம்ம இடம் சொல்றோம். நம்ம அப்படியெல்லாம் சொல்லும்போது ஏன் பெண்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு? அதுதான் நான் நம்ம இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கும்போது, என் வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுல பிரச்சனை இருக்கா நான் எப்படி பார்க்க முடியும்? என் வீட்டுல இருக்கிற பிரச்சனை என்னால தீர்க்க வைக்க முடியுமா முடியாதா? என் வீட்டுல நடந்த ஒரு பிரச்சனைக்காக என்னால குரல் கொடுக்க முடியுமா முடியாதா? என் வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்குது. இப்போ இன்னைக்கு திமுக பாத்தீங்கன்னா என் வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்குது, ஆனா அதுக்கு வந்து நான் கண்ணு மூடிட்டு எது ஒண்ணுமே இல்லை, எல்லாமே சரியா இருக்கு, மேல இருந்து மழைப்பு பூசி பக்கத்து வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கு முதல்ல அதை பத்தி பேசு. கண்ணாடி வீட்டுல இருந்து உட்காந்துட்டு இன்னொன்னு வீட்டுல கல் வீசக்கூடாதுதான் நான் சொல்லுவேன்.
மதுரை காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்காங்க பேரணிக்கு. இப்போ வந்து செய்தி அனுமதி மறுத்திருக்காங்க.
அதை நீங்க கேளுங்க, ஏன் அனுமதி மறுத்துறாங்க? இப்போ எல்லாத்துக்கும் நீங்க உங்க ஆளுங்கட்சியில இருக்கிற போது நீங்க வந்து உங்களுக்கு கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு நீங்க வந்து எல்லா பர்மிஷன் கொடுக்குறீங்கல்ல. அப்போ மத்தவங்க வந்து ஒரு போராடணும்னு சொல்லும்போது, ஒரு பேரணி நடத்தணும்னு நான் சொல்லும்போது ஏன் நீங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு ஏன் சௌமியாவை நீங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க? ஏன்னா உங்களுக்கு சாதகமா இல்லை. இன்னொன்னு வந்து தவறு நடந்திருக்கு, தவறு நடக்கும்போது உங்களால அதை தட்டி கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது. ஆனா மற்ற பெண்களுக்கு தைரியம் இருக்கும்போது அதுவும் நீங்க தடுக்கிறீங்க. நான் இதே கேட்பேன், இவங்க சொன்ன மாதிரி கனிமொழி எங்க? ஒவ்வொரு விஷயத்துல கனிமொழி அவங்க வந்து முன்னாடி வந்து பேசுறாங்கல்ல, எங்க இருக்காங்க? ஏன் யாருமே வந்து அவங்களுக்கு மகளிர் அணி இங்க இருக்குல்ல, திமுகவோட மகளிர் அணி ஒன்று இருக்குல்ல, எங்கே இருக்காங்க? நாங்கள் மகளிர் அணி சார்பாக இங்கே உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம், பேசுகிறோம். நாளைக்கு எங்களை கைது பண்ணாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து பேரணிக்கு போவோம். சௌமியா வந்து என்னை அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, நான் பேரணிக்கு போவேன், போராட்டத்துக்கு போவேன். அரெஸ்ட் ஆனாங்க. நான் சொல்கிறேன், ஏன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம மறுபடியும் இந்த மாதிரி பேரணி நடத்தும் போது, போராட்டம் நடக்கும் போது தமிழிசை சவுந்தரராஜன் அரெஸ்ட் பண்ணாங்க 2 முறை. நாங்கள் அதுக்கு பயப்படலை. ஆனால் உங்கள் சார்பாக எந்த பெண் தெருக்கு வந்தா, உங்க சார்பாக யார் குரல் கொடுத்தா? யாராவது திமுகலேருந்து இது வரைக்கும் ஒரு பெண் மந்திரி இருக்கட்டும், இல்லை ஒரு எம்பி இருக்கட்டும், ஒரு எம்எல்ஏ இருக்கட்டும், யாராவது குரல் கொடுத்தாங்களா? ஏன் எல்லாரும் மௌனமா இருக்கீங்க நான் கேட்குறேன்.
மேம், அன்னைக்கு அந்த ஆடியோ இஷ்யூ வந்து உண்மைக்கு புறம்பாக எதுவும் போடவே இல்லை மேம்.
மேடம் தவிர்த்துட்டீங்க.
என்னங்க?
அன்னைக்கு அந்த ஆடியோ இஷ்யூல வந்து உண்மைக்கு புறம்பாக எதுவும் போடல. நீங்க பேசுன அந்த ஆடியோல தான்.
ஆமா, அந்த ஆடியோலயும் நான் என்ன பேசியிருக்கேன் தம்பி?
இல்ல, நீங்க பேசுனதுதான் அவங்க
ஆமாங்க, பேசுனது நான் இல்லை சொல்லவே இல்லையே. பேசுனது ஏன் குரல் தானே, நான் இல்லை சொல்லவே இல்லையே. அதுக்கு நான் மறுப்பு தெரிய வச்சேனா? இல்லையே. ஆனா நான் போடுறதுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்றதுக்கு அனுமதி கொடுக்கலையே. பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் அது ஒன்று இருக்கு.
மேடம், 2 வருடங்களுக்கு முன்னாடி வந்து மாணவியை பரங்கிமலையில வந்து ட்ரெயின்ல வந்து தள்ளிவிட்டு கொலை பண்ண அந்த சதீஷ்க்கு வந்து மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம சமுதாயத்துல, நம்ம நாட்டுல ஒரு மிக இந்த மாதிரி ஒரு சிவிய தண்டனை கொடுக்காத பட்சத்தில் இந்த மாதிரி தவறுகள் நடந்துட்டு தான் இருக்கும். இங்கே குற்றம் செய்யறவங்க நம்ம நாட்டோட எல்லை தாண்டி போன உடனே குற்றம் பண்றதுக்கு எங்கேயாவது எச்ச துப்புறதுக்கு யோசிக்கிறாங்கல்ல, அப்ப நம்ம நாட்டுல மட்டும் ஏன் அந்த பயம் கிடையாது? ரோடுல ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கும்போது ரோடு ட்ராக் மாறி நீங்க வேற லேன்ல போறதுக்கு பயப்படுவாங்கல்ல. ஒரு சிக்னல்ல நிற்கும் போது ரெட் இருந்தா எல்லோ விழுந்தாலும் உட்காந்து நின்றுடுவாங்கல்ல, அதை தாண்டி போகக்கூடாது. ஜெப்ரா கிராசிங் அந்த கோடு இருக்கும், அதை தாண்டியும் போக மாட்டாங்க. நம்ம நாட்டுல மட்டும் ஏன் நீங்க வந்து அந்த சட்டத்தை மதிக்க மாட்டேங்கிறீங்க நான் கேட்கிறேன். இவ்வளோ பார்க்கக்கூடியவங்க இதே ஆண்கள் வந்து வெளிநாட்டுல போய் ஒரு பெண் தொடுறதுக்கு ஒரு வகை இல்லை, ஆயிரம் ஆயிரம் தடவை யோசிப்பாங்க. அப்போ நம்ம நாட்டில் இருக்கிற பெண்கள் அவ்வளோ இலவமா போச்சு. யார் வேணாலும், யார் வீட்டு பெண் இருந்தாலும் நான் தொடுவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அந்த சட்டத்தோடைய பயம் ஏன் கிடையாது? இந்த மாதிரி ஒரு மரண தண்டனை, இந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தாதான் அந்த பயம் வரும். நம்ம நாட்டில் பயம் வர வரைக்கும், அந்த சட்டத்தோட பயம் வர வரைக்கும் எதுவுமே நடக்காது.
தை பிறந்தால் திருமதி குஷ்புக்கு வழி பிறக்குமா?
ஏனுங்க,
தை பிறந்தால் வழி பிறக்குமா?
ஏன் இது வரைக்கும் என்ன பிரச்சனை நடந்தது Kushboo சுந்தருக்கு? என்ன பிரச்சனை இருக்கு? நல்லா தான் இருக்கேன்
நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா வந்திருக்கீங்க, பிரஸ் மீட் பண்றீங்க, நாளைக்கு தலைமை தாங்க போறீங்க, ஒரு நீதி கேட்டு கண்ணகியா போய் மதுரையில் நிக்க போறீங்க.
நான். என்னைக்குமே கண்ணகி தானே, புது சூழ்நிலையம். சென்னைக்கு வந்து ஒரு 38 வருஷம் ஆச்சு. 38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மனசுல பட்டது பேசுவேன், மனசுல பட்டது செய்வேன். அது ஒன்றும் எந்த மாற்றமும் கிடையாது. Kushboo சுந்தர் எப்படி இருந்தாலோ இன்னி வரைக்கும் அப்படிதான் இருக்கா.
பெண் குழந்தைகள் படிக்கிறதுக்கு எந்த மாதிரியான தடை வந்தாலும் அதை வந்து இந்த அரசு தகர்த்து எறியும் அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காரு. இது வந்து இந்த பெண் குழந்தைகள் படிப்பதற்கு எந்த தடை வந்தாலும் அதை தகர்த்து எறியும் இந்த அரசு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர்.
பெண்களுக்கு 44,000 கோடி எடுகேஷன் பாலிசி காசு கொடுத்துருக்காங்க. எங்கே இருக்குன்னா முதல்ல அதுக்கு பதில் கொடுக்க சொல்லுங்க. 44,000 கோடி, ஒரு கோடி 2 கோடி கிடையாதுங்க, 44,000 கோடி. இதுதான் annamalai அவர்களும் கேட்டிருக்காரு. எங்க இருக்குங்க அந்த எடுகேஷன் பாலிசில தானே அந்த காசு கொடுக்கணும் எஜுகேஷனுக்கு. நாங்கள் வந்து 10,000 கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து புது பில்டிங்ஸ் கட்ட போறோம்னு சொன்னாங்க. எங்க இருக்கு? ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கல. கேட்டோடனே உடனே நம்ம டெபுட்டி சிஎம், நீங்க மதுரையில வந்து எய்ம்ஸ் திறக்கிறீங்கன்னு துவக்க போறீங்கன்னு சொன்னீங்க, அதுக்கு செங்கல் வச்சிங்களான்னு கேட்பாரு. அதுவும் தெரியும் எனக்கு. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அது சென்ட்ரல் கவர்மெண்ட். நீங்க எங்கே வந்து இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தீங்க எலெக்ஷன் டைம்ல. இது 4 வருஷத்துல 44,000 கோடி. அப்போ கணக்கு பண்ணீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஆச்சு உங்களுக்கு? 4,200 கோடி. எங்க இருக்கு? அதுக்கு பதில் கொடுக்க சொல்லுங்க முதலமைச்சர் அவர்கள்.
இது அப்போ வர இருக்கிற தேர்தல்கள்லாம் இதை எதிரொலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
என்னங்க?
இந்த மாதிரியான வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது, இல்ல பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரி.
இல்ல, வாக்குறுதி பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, இது வரைக்கும் ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல. சரிங்களா? ஸோ பேசிட்டே போயிட்டே இருக்காங்க, பேசிட்டே இருங்க. நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து நாங்க இது பண்ணுவோம் அது பண்ணுவோம்னா ஒரு பொய்யான வாக்குறுதி மக்களுக்கு கொடுத்துட்டு மக்கள் ஏமாத்திட்டு மக்களுக்கு காசு கொடுத்துட்டு நீங்க எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு தான் இருக்கீங்க. எல்லாத்துக்கும் ஒரு காலம் வருது இல்ல.
ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது பேசுறோம், அப்புறம் கண்டுக்காம போயிடும். ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் கூட அப்படிதான் இருந்தது. தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு நிறைய நடிகைகள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அது காணும்.
எல்லாமே பிரஸ்ல சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன் அது வந்து நடிகர் சங்கத்துல நடந்துட்டு தான் இருக்கு. நாங்க கேசஸ் வாங்கிட்டு தான் இருக்கோம், நாங்க சால்வ் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன இருக்கு தெரியுங்களா? அந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்னால அந்த கேமராஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் வேணும். அது வந்து ஒவ்வொரு முறையும் கொடுக்க முடியாது.
எங்களுக்கு பீஸ்ஃபுல்லான நியூஸ் தான் வேணும்.
பீஸ்ஃபுல்லான நியூஸா இது? ஆளாளுக்கு யூடியூபர்ஸ் வந்து உட்காந்துட்டு யாரை பத்தி ஏதோ புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல படுத்துட்டு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை என்ன இருக்கு அதை பார்த்துட்டு பேசக்கூடிய நிலைமை இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. ஹைதராபாத்ல யாராவது, தெலுங்கானால யாராவது வந்து யூடியூபர்ஸ் உட்காந்துட்டு பேச முடியுமா? அந்த தைரியம் வருதா இப்போ யாருக்கும்? கேரளால பேச முடியுமா? கர்நாடகால பேசுறாங்களா? தமிழகத்துல மட்டும் ஏன் அந்த சட்டம் கிடையாது அவங்கள வந்து தடுக்கிறதுக்கு? யார் பண்றாங்க? கவர்மெண்ட் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறாங்களா? இல்ல. நாங்க பேசி தான் யூடியூபர்ஸ் மன்னிப்பு கேட்க வைக்கிறோம். அந்த யூடியூபர்ஸ் கிட்டே வந்து அந்த வீடியோ ஏன் இவ்வளவு அசிங்கமா பேசுறீங்கன்னு மன்னிப்பு கேட்க வைக்கிறோம். ஏன் கவர்மெண்டால எதுவும் பண்ண முடியல? அங்கேயும் பெண்கள் பத்தி தானே நீங்க எழுவா பேசுறீங்க. அப்போ பதில் வராது பாத்தீங்களா உங்ககிட்ட?
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Vedanta Premam, Coimbatore's best retirement township starting from 65 lakhs.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.